வணக்கம். அதிமுகவோட தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கேட்குறத வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அதிமுக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பாமகவும் அவங்க ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க, தேமுதிகவும் ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அதிமுக தேமுதிக பேச்சுவார்த்தையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 நாடாளுமன்ற தொகுதி தரேன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மதுரை தர முடியாது அப்படின்ட்டாங்க. பிரேமலதாவோட ஃபஸ்ட்டு எய்ம் வந்து மதுரை. ஏன்னா விஜயகாந்தோட பிறந்த ஊர் அது அப்படிங்கிறனால அங்கே இப்போ விஜயகாந்த் மறைஞ்ச பிறகு அங்கே நின்றோம்னா கண்டிப்பாக நமக்கு விஜயகாந்த் ஆதரவு ஓட்டு நமக்கு உழுகும் அப்படிங்கிறனால மதுரையை கேட்குறாங்க. மதுரை தர முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி டீம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ராஜன் செல்லப்பா பையன் ராசத்தியனுக்கு சீட்டு கொடுக்குறனால கண்டிப்பாக வந்து தேமுதிக கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லிட்டாரு. சரி, பாமகவுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமகவும் அவங்களும் சீட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கும் ஓரளவுக்கு ஏறக்குறைய ஒரு பேச்சுவார்த்தை உடன்படிக்கை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜ்யசபா சீட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 எம்எல்ஏக்கள் இருந்தால் தான் ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போது ஏடிஎம்கே எடப்பாடி டீமுக்கு 62 எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க. 62 எம்எல்ஏக்களை வச்சா அவங்க வந்து ஒரே ஒரு சீட்டு தான் கொடுக்க முடியும். யாருக்கு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தால் தான் நம்ம வட மாவட்டங்கள் கொங்கு பெல்ட்டில் ஓரளவுக்காவது ரெண்டாவது இடம் இல்லை வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாகி போச்சு. அதனால் பாமக கொண்டு வரணும்னா அவங்களுக்கு கேட்குற ராஜ்யசபா சீட்டை கொடுக்கலாம். ஆனால் கொடுத்தா இங்கே ஜெயகுமார் வந்து பின்னாடி பிரச்சனை பண்ணுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே வந்து அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கல, சிவி சண்முகத்துக்கு கொடுத்தாங்க. அதனால வந்து ஓபிஎஸ் வந்து தர்மருக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டு துரத்துற அளவுக்கு செயல்பட்டார் ஜெயகுமார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தடவை பாமக கொடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயகுமார் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பார். தெரிவிச்சுட்டு போகிறாரு, இருந்தாலும் நமக்கு கூட்டணி முக்கியம், ஜெயகுமார் அப்புறமா எதிர்ப்பு தெரிவிச்சாருன்னா அவரையும் கட்சியை விட்டு நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அப்போ 34 எம்எல்ஏக்கள் இருக்கும்போது 62 எம்எல்ஏக்கள் அதிமுக சைடு இருக்காங்க. 34 எம்எல்ஏக்கள் இருந்தால் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலாம். அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் பாமக வேறு 5 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. 62 + 5 67 தான். இன்னும் ஒரு எம்எல்ஏ இருந்தால் தான் 2 சீட்டு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவேளை இடைத்தேர்தலில் அதிமுக ஏதாவது ஜெயிச்சுது அப்படின்னா ஒரு வேளை கொடுக்கலாம். ஆனால் அதை கொடுத்தாலுமே பார்த்திங்கன்னா ஜெயகுமார் வம்பிழுப்பார், தேமுதிக கொடுக்க முடியாது. அதனால தேமுதிகவுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்க முடியாது. வேணும்னா நீங்கள் 7 தொகுதி கேட்குறீங்க, 7 தொகுதியில் 3 தொகுதி நீங்கள் கேட்குற தொகுதியை கொடுக்குறோம். அதுலேயும் குறிப்பாக மதுரை கொடுக்கவே முடியாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு தரமாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சிக்கல் என்னென்னா, 2021 தேமுதிக வந்து இந்த தொகுதி உடன்பாடுல பேச்சுவார்த்தை வந்து இழுபறியிலே இருந்தனால அதிமுக வந்து தேமுதிகவை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரல. அதனால் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சு அவங்க நின்றனால பெருமளவில் தோற்று போனாங்க எடப்பாடி டீமு அதிமுக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த முறை வந்து அதே தப்பு பண்ண வேணாம், நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிகவை நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல எடப்பாடி டீம் வந்து ஜரூராக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. 7ங்கிறத நீங்கள் 8ன்னு கூட வாங்கிக்கோங்க, 8 தொகுதி கூட வாங்கிக்கோங்க, நிப்பாட்டிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து பிரேமலதா வந்து இதுக்கு உடன்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜ்யசபா சீட்டு தரலைனாலும் மதுரை தனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. மதுரை வந்து கொடுத்தோம்னா ராஜன் செல்லப்பா கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவார், திரும்பவும் கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறனால மதுரையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பாஜக வந்து தென் சென்னை கேட்டனால தான் ஜெயகுமார் வந்து பாஜகவோட நாங்கள் கூட்டணி முறிச்சுக்கிறோம்னு சொன்னாங்க. ஏன்னா எடப்பாடி கண்ட்ரோலில் வந்து அதிமுக இல்லை, அந்தந்த தொகுதியில் இருக்கிறவங்க வந்து எடப்பாடியை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா இப்போவும் தேமுதிக வந்து பிரச்சனை நடக்கிறது, தேமுதிகவுக்குள்ளே வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்குள்ளே பெரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை ஏற்படலை, பிரேமலதா வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ராஜ்யசபா சீட்டு வேணுங்கிறாங்க, பாமகவும் வேணுங்கிறாங்க. பாமகவுக்கு கொடுத்தா தேமுதிக கொடுக்க முடியாது, எப்படி வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டு பின்னாடி கொடுக்கலைன்னா அது அசிங்கமாக இருக்கும்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அசிங்கத்தை பற்றி கவலைப்படுறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதிமுக தேமுதிக கூட்டணி தொடர்பான இழுபறி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு. நன்றி, வணக்கம்.